Praise the Lord. மன வளர்ச்சி குன்றிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரை குறித்து சொல்லுவது ஷைனிக்கு அலாதி பிரியம். அவளது ஊரில் இருந்த மன வளர்ச்சி குன்றிய பிள்ளைகளின் இல்லத்திற்கு அடிக்கடி சென்று கிரமமாக நற்செய்தியை பிரசங்கித்து வந்தாள். ஒரு நாள் ஒரு பெண் ஷைனி தன் நேரத்தை வீணாக்குவதாகவும் மன வளர்ச்சியற்ற பிள்ளைகள் ரட்சிப்பை புரிந்து கொள்ளவே முடியாது என்றும் சொன்னாள். ஷைனி மிகவும் சோர்வடைந்தாள். அன்று இல்லத்தில் பிள்ளைகளுக்கு ஒரு பாடலை கற்பித்தாள். தனது இடது கையின் நடு மூன்று விரல்களை காட்டி பாடுவாள். ஒன்று இரண்டு மூன்று, இயேசு கிறிஸ்துவின் அன்பு, நடுவில் சிலுவை கம்பு, அதுவே எனக்கு தெம்பு. இப்படி பாடிக்கொண்டே தனது வலது கையால் இடது நடுவிரலை பற்றி கொள்வாள். அப்படியே இயேசுவை பற்றி கொள்ள வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தாள். வீட்டிற்கு வந்ததும் இரவில் அந்த பிள்ளைகளை நினைத்து கொண்டு அவர்கள் இந்த பாடலை புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஜெபித்தாள். அடுத்த நாள் காலை அவளது அலைபேசி ஒலித்தது. அந்த இல்லத்தில் தீ விபத்தில் முப்பத்தி மூன்று பிள்ளைகள் கருகிவிட்டனர். ஷைனியின் உள்ளம் உடைந்தது. இல்லத்திற்கு ஓடினாள். ஆண்டவர் அவளது உடைந்த உள்ளத்தை தேற்றினார். எப்படி? மரித்த பிள்ளைகளின் உடலை அவள் பார்த்தபோது பிள்ளைகள் வலது கையால் இடது விரலை இறுக பற்றி கொண்டிருந்தனர். என கருமையானவர்களே, மோட்சத்திற்கு யார் போக முடியும்? கடவுள் பாரபட்சமுள்ளவர் அல்ல. ஆணோ பெண்ணோ, பணக்காரனோ ஏழையோ, சின்ன பாவியோ பெரிய பாவியோ, புத்திசாலியோ பைத்தியமோ, யார் வேண்டுமானாலும் போகலாம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்கள் பாவங்களுக்காக வருந்தி ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டியதுதான். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவத்தையும் நீக்கி நம்மை சுத்தம் செய்யும். அதன் பிறகு வேதத்திற்கு கீழ்ப்படிந்து வாழுங்கள். நீங்கள் நிச்சயமாக மோட்சம் செல்லுவீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.